இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும், நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே, மண் வெட்டவோ என்னால் இயலாது, இறந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவதாக வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 முடை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். அந்த முன்மதியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாராட்டுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் அறிவை கொடுத்திருக்கிறார். நாம் முன்மதியோடு செயல்பட வேண்டும் என்று அவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அன்பிற்குரியவர்களே, பல நேரங்களிலே, குறிப்பாக குழப்பமான சூழல்களிலே நாம் மதிமயங்கி விடுகிறோம். என்ன செய்வதென்றே தெரியாமல் சோர்ந்து போய்விடுகிறோம், முடங்கி போய்விடுகிறோம், வீழ்ந்து போய்விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே சொல்லுகிறார், மனிதன் பலவீனம் உள்ளவனாக இருந்தாலும் தன்னுடைய தவறை சரி செய்து கொண்டு மீண்டுமாய் எழுந்து நடக்க வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை பாடுகளின் பொழுது பார்க்கிறோம். அந்த 14 நிலைகளிலே 3 முறை கீழே விழுகிறார், விழுந்து எழுகிறார். ஆம், மனிதன் என்பவன் விழுபவனும் எழுபவனும் தான். வீழ்ந்து எழுவதுதான் இயற்கை. ஆனால் பல நேரங்களிலே நாம் ஒரு முறை வீழ்ந்து விட்டால் அல்லது இன்னொரு முறை வீழ்ந்து விட்டால் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறார். நாம் எழுந்து நடக்கும்படியாக அவரே நமக்கு ஒரு முன் உதாரணமாய் இருக்கிறார். இதோ இந்த நாளிலே முன்மதியோடு இருக்க அழைக்கிறார். புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாகவும் இருங்கள் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பல காரியங்களிலே நாம் முன்மதி இல்லாமல் செயல்பட்டிருப்போம். இப்பொழுது அதை நினைத்து நாம் வருத்தப்பட தேவையில்லை. மாறாக நம்மையே நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். விவிலியத்திலே பல நபர்களை பார்க்கிறோம். அவர்கள் முன்மதி இல்லாமல் வாழ்க்கையிலே வீழ்ந்து சோர்ந்து கிடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் மீண்டுமாய் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிற பொழுது அவர்கள் தங்களை சரி செய்து கொள்ளுகிறார்கள். திருச்சபையினுடைய தலைவராய் இருக்கக்கூடிய பேதுருவினுடைய வாழ்க்கையிலும் கூட பார்க்கிறோம். அவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை 3 முறை இவர் யாரென்றே எங்களுக்கு தெரியாது என்று மறுதலித்தார். ஆனால் ஆண்டவர் இயேசு மீண்டுமாய் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிற பொழுது அவர் செய்த தவறுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டி தன்னை திருத்தி கொள்ளுகிறார். இறுதியிலே அந்த ஆண்டவர் இயேசுவுக்காக உயிரே கொடுக்கும் அளவிற்காய் தன்னை அர்ப்பணிக்கிறார். இதோ இந்த நாளிலே நாமும் பேதுருவை போல தவறு செய்திருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே நாம் நம் தவறை சரி செய்து கொண்டு எழுந்து நடக்க இன்னொரு வாய்ப்பை கொடுக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். அவரும் பலவீனத்திலே தவறு செய்து விடுகிறார். பின்பு ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்று தன்னை சரி செய்து கொண்டு கடவுளுக்கு உகந்தவராயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த வீட்டு பொறுப்பாளர் இந்த உவமையிலே அவர் தான் செய்த தவறை அவருடைய நிலையை எல்லாம் உணர்ந்து சரி செய்து கொள்கிறார். என்னால் இதை செய்ய முடியும், என்னால் இதை செய்ய முடியாது, எனவே நான் என்னுடைய தவறுகளை, என்னுடைய குற்றங்களை நான் இப்படியாய் சரி செய்து கொள்ளுகிறேன் என்று தன்னை சரி செய்து கொள்ளுகிறார், மாற்றிக்கொள்ளுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நம்முடைய பலவீனம் என்ன, நம்முடைய பலன் என்ன என்பதை நமக்கு தெரியாமல் போய்விடுகிறது. எனவேதான் நாம் வீழ்ந்தே கிடக்கிறோம். நம்முடைய பலவீனமும் நம்முடைய பலமும் நமக்கு முதலிலே தெரிய வேண்டும். பல நேரங்களிலே அடுத்தவர்களுடைய பலவீனம் என்ன, அவர்களுடைய பலம் என்ன என்பதையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கிறோம், அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய நிலையை நாம் அறிய தவறிவிடுகிறோம். உன்னையே நீ அறிவாய் என்று கிரேக்க தத்துவ ஞானம் சொல்லுவது போல நம்மையே நாம் முதலில் அறிய வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய பணி வாழ்க்கையின் பொழுது மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று ஒரு ஆய்வு செய்தார். அதே போல தன்னுடைய சீடர்களிடத்திலே அதே கேள்வியை கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார். நாம் இப்படியாக ஒரு சுய ஆய்வுக்கு நம்மை உட்படுத்துகிற பொழுது நம்மை சரி செய்து கொள்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவு ஞானத்திற்காய் இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். அதே போல எந்த ஒரு காரியத்தையும் முன்மதியோடு திட்டமிட்டு சிறப்பாக பயிற்சி பெற்று செய்வோம். இறைவன் நிச்சயமாக நம்முடைய பயிற்சியை, நம்முடைய உழைப்பை, நம்முடைய முயற்சியை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் முன்மதியோடு செயல்பட நீர் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய ஞானத்தினாலே எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் கூட எங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் கடன் பிரச்சனைகளிலிருந்து எங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் மாசற்ற குழந்தைகளுக்காகவும் இதோ இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். நீரே அந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளுவீராக.
திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் கூட இயேசுவே ஆண்டவரே, எங்கள் பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தருளும் ஆண்டவரே. எங்களுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய துயரத்தையும் மகிழ்ச்சியாய் நீர் மாற்றி கொடுப்பீராக. பருவமழையை பெய்ய செய்து இயேசுவே எங்கள் நாட்டின் விவசாயம் செழிக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே கனிவோடு கண்ணோக்கி கரம் பிடித்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.